ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளுடைய கோயிலை பற்றி நான் உங்களுக்கு எல்லா பதிவும் போட்டுட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன் நான். இது வந்து அடுத்த பதிவை இப்போ வந்து நான் போட்டிருக்கேங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காவேரியோட ரெண்டு கிளைகளுக்கு மத்தியில் ஒரு தீவு கோட்டைக்குள்ளே ஆதிரங்கம் என்ற புராண தலம் இருக்குங்க. அங்கே தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பார். கருவறையில் வந்து காவேரி தாயும் கௌதம முனி கௌதம முனிவரும் இருக்கிறாங்கங்க. பெருமாள் ரங்கநாதர் வந்து இங்கே சயன திருக்கோலத்தில் இருப்பார். தாயார் ரங்கநாயகி தனி கோயில் இருக்கும் அவங்களுக்கு, ரங்கநாயகி நாச்சியாராக இருப்பாங்க. தீர்த்தம் வந்து காவேரி நதிங்க. நரசிம்மர், பட்டாபிராமர், ரங்கநாச்சியார், சுதர்சனமூர்த்தி, ஸ்ரீனிவாசன், மணவாள மாமுனி, ராஜமன்னார், ஆழ்வார்கள் சன்னதிகளும் இங்கே இருக்குங்க. இப்போ நீங்கள் கோயில் கோபுரத்தை பார்த்து நிறைய பேர் எந்த கோயிலுன்ட்டு நீங்கள் யூகிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்திருக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் என்னால் இந்த வீடியோவுகளை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. அதுக்கப்புறமா ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறமா வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாதுன்ற இடத்துல நான் வீடியோ கட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சுவாமி எல்லாத்தையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல இருக்காங்க. அதாவது கோயிலோட தல வரலாறுன்னு இருக்குது பார்த்தீங்களாங்க. ராவணன் மதம் முடிச்சுட்டு பட்டாபிஷேகம் செய்து கொண்டு அதுக்கப்புறமா ராமர் என்ன பண்ணியிருக்கலாம், அயோத்தி அரண்மனையிலே அம்சத்தூலிகா மஞ்சத்தில் அமர்ந்து நித்திரை செஞ்சுருக்கலாம். அதை செஞ்சு அதை விட்டுட்டு என்ன பண்ணாருன்னா, ஆம்பல் பூத்து அசையும் பருவத மடுவிலையும் அவதரித்து இரண்டாற்றின் நடுவில் தான் வந்து படுத்து கிடக்கணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்கங்க. இதுக்கு ஒவ்வொரு தலத்தின் ஒவ்வொரு கதையும் இதை இந்த கோயிலை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட்டாபிஷேகம் முடிஞ்சதும் அவர் என்ன பண்ணாருன்னா, அமர்தான் ஆதரித்து வந்த அரங்கநாதரனை விபீஷனுக்கு கொடுக்க வர்றதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, இலங்கைக்கு எடுத்து செல்ல போகும்போது தான் வழியில் வந்து திருச்சி இருக்கிற திருச்சி அடுத்த ஸ்ரீரங்கத்தில் வந்து காவேரி கரையில் வச்சார். அந்த இடத்துல அழகை கண்டு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனம் இல்லாதவராக என்ன பண்ணிட்டார், அங்கேயே காலை நீட்டி பள்ளி கொண்டுட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கோயிலை பற்றி? ஸ்ரீ ரங்கநாதர், திருச்சி ரங்கநாதரை பற்றி சொல்லியிருக்காங்கங்க. அதை பற்றிய பதிவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்க்க பார்க்காதவங்க கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். இது இதை மாதிரி ஸ்ரீரங்கர் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் அவர் வந்து பள்ளி கொண்டதுக்கு ஒரு ஒரு கதை இருக்குங்க.
அதாவது இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரங்கம் என்னும் பள்ளிக்கொண்டானை சேர்ந்ததுங்க இந்த கோயில். அகலினி அக அகலிகைன்னு இருக்காரு பார்த்தீங்களா, அகலிகை இருக்காங்க பார்த்தீங்களா. அகலிகையோட கணவர் கௌதமர் என்ன பண்ணாருன்னா, பர்ணசாலையை காமரி காவேரி கரைக்கு கரையிலேயே அமைச்சிட்டாருங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, காவேரி நீர் அப்படியே ரொம்ப பெருக்கிடுச்சு. அந்த நீர் பெருக்குனால என்ன ஆச்சுன்னா, அந்த பர்ணசாலை வந்து அழிஞ்சிடும் அப்படின்ட்டு அழிஞ்சிடுற மாதிரி இருந்தது. அப்போ என்ன பண்ணார் கௌதமர் வந்து தன்னையும் மறந்துட்டு அந்த பர்ணசாலையை வந்து காக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா பரந்தாமா அப்படின்ட்டு கூவி அழைச்சாரு. மண்ணெல்லாம் போட்டு, அதாவது இந்த ஏரிக்கரையில் வந்து உடஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணெல்லாம் வெட்டி அதெல்லாம் சரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி மண்ணையெல்லாம் வெட்டி போட்டு உடைப்பையெல்லாம் வச்சு பார்த்தாரு. அப்போ கூட அது அவரால் சரியே பண்ண முடியல. என்ன பண்ணிட்டாரு, நாராயணா பரந்தாமா நீ தான் வந்து இங்கே காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த கௌதமர் வந்து பர்ணசாலையை காக்கணும்னு தோன்றதுனால காவேரிக்கு குறுக்க அப்படியே படுத்துட்டாருங்க. அவர் அப்படி படுத்த உடனே என்ன பண்ண ஆச்சு, இந்த பெருமாளோட துணையோடு அவர் அந்த படுத்ததுனால அந்த காவேரி நதியை என்ன பண்ணிச்சு, ரெண்டாக பிரிஞ்சிடுச்சு. அவர் படுத்திருந்த இடம் அப்படியே தண்ணி வந்து சூழாமல் ரெண்டாக காவேரி வந்து ரெண்டாக பிரிஞ்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த வந்து இன்னமும் அந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, கௌதம குடில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சு கௌதம கஷேத்திரம் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கிறாங்கங்க. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். எவ்வளோ ரஷ்ஷு பாருங்க, லைனு. எல்லோரும் வந்து இந்த வைரமுடி சேவைக்கு வந்தவங்க எல்லாருமே அங்கே சுற்றியுள்ள கோயில்கள் எல்லாம் பார்க்கறதுனால எல்லா கோயிலுமே ரஷ்ஷாக தாங்க இருந்தது. கௌதம கஷேத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதுங்க. அந்த அரங்கநாதன் பள்ளி கொண்ட இடத்தை சுற்றி ஒரு பட்டணமே தோன்றிச்சுங்க. அதை தான் அந்த நகரம்தான் இப்போ வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கொடிமரம் இருக்குது பார்த்தீங்களாங்க. இந்த கொடிமரத்துலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் பறந்துட்டே இருந்தாருங்க கருடன். ஏன்னா அன்னைக்கு ஸ்ரீராம நவமி வேறங்க, செம ரஷ்ஷாக இருந்தது கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா மேலே கருடன் பறந்துட்டே இருந்தது. ரொம்ப வந்து எல்லாருக்குமே வந்து பக்ஷிராஜா அங்கே வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு எல்லாரும் வந்து அப்படியே வேண்டிக்கிட்டாங்க அங்கே மனசால். கோயிலோட தூண்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக பெருசாக இருந்ததுங்க. கோயில் வாயில நுழைவதற்கு வந்து விசாலமான வெளிப்பிரகாரம் இருந்ததுங்க. அதை அடுத்து மகா மண்டபம் இருந்தது. மகா மண்டபத்தில் தான் வந்து உற்சவ காலத்தில் நம்ம உற்சவர்களெல்லாம் வச்சு உபயோகப்படுத்துறதுக்காக அங்கே வந்து ஒரு தங்கமயமான கருட வாகனம் இருந்ததுங்க. கருடனோட அனுமதி பெற்று மேல் நடந்தால் நவரங்க மண்டபம் வரும். இந்த மண்டபத்தில் தூண்கள் எல்லாம் குழைந்து எடுத்தவை போல உருண்டு திரண்டு காணப்படுகிறது.
சுவாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. ஏன்னா நம்ம உள்ளே எடுக்க முடியாது அப்படி. அதனால் வந்து உங்களுக்கு வெளி பிரகாரங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அழகாக சுற்றி காமிக்கிறேங்க. நீங்களும் பாருங்கள். எங்களால் முடிந்த அளவு எல் நாங்கள் போன கோயில்களை வந்து மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் அதை வந்து காமிக்கணும், நீங்களும் பார்த்து பகவானை சேவிக்கணும். இது ஒண்டி தாங்க எங்களுடைய குறிக்கோள். எங்களால் முடிந்த அளவு உங்களுக்கு நான் வந்து கோயிலை வந்து விரிவாக காமிக்கிறேங்க வீடியோவில். இங்குள்ள இரண்டு தூண்களை சதுர்வம்சதி தூண்கள் என்று அழைக்கின்றனர். அவைகளில் விஷ்ணுவின் இருபத்தி நான்கு மூர்த்தலங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. அதன் பின்னர் அந்த அர்த்த மண்டபம் சென்று கருவறையில் உள்ள ஸ்ரீரங்கநாதரை வந்து நம்ம தரிசிக்கணுங்க. நம்ம கோயிலுக்கு வெளியில் வந்தோம் பார்த்தீங்களாங்க. கோயில் வெளியில் ஃபுல்லுமே இவ்வளோ அழகாக அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. ஒரு பார்க்கு மாதிரி இருந்தது. அதை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஃபுல்லாக அந்த புல்வெளிகளில் வந்து நம்ம அழகாக உட்காந்து நம்ம வந்து நிழலில் உட்காந்து நம்ம சுவாமியை பார்த்து முடிச்சுட்டு வந்து நம்ம இங்கே ஆசுவாசப்படுத்திட்டு கூட நம்ம வந்து கிளம்பலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கோயிலை சுற்றி அப்படியே நீங்களும் பார்த்துட்டு வாங்க எங்களோட சேர்ந்து. இங்கே பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் வந்து தெற்கே தலை வைத்து வடக்கே காலை நீட்டி ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருப்பாருங்க. ஒரு நல்ல பெரிய வடுவம். இவரது உந்தியில் வந்து தாமரைப்பூ பூத்துருக்குங்க. பக்கத்தில் ஸ்ரீதேவி இருப்பாங்க. நம்ம வந்து பூதேவியை பார்க்க முடியலங்க. காவேரி தாய் வந்து கையில் தாமரை ஒன்றை வந்து ஏந்திய வண்ணம் ஸ்ரீரங்கநாதர் காலடியில் அமர்ந்திருக்கிறாங்க. கௌதம முனிவருக்கு கருவறையில் இடம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம உள்ளே போயிட்டு கொஞ்சம் நல்லா உத்து கவனித்து அதெல்லாம் பார்க்கணுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. கோயிலை ரசிக்கிறதா இல்லை இந்த இடங்களை ரசிக்கிறதா, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப அருமையாக இருந்தது கோயிலை பார்க்கும் போது. இயற்கை அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு கார்டனுக்கு போன மாதிரியும் இருக்குது, ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே போன மாதிரியும் இருக்குது. இந்த பக்கம் கோயிலையும் பார்த்த மாதிரி இருந்தது. அப்படியே ரெண்டு பக்கமும் கோபுரத்தையும் இந்த பக்கம் இயற்கையும் ரசிச்சுக்கிட்டே தாங்க வலம் வந்துட்டு இருந்தோம் நாங்கள். ஸ்ரீ ரங்கநாதர் வந்து காவேரி நதியில் வந்து மூன்று இடத்துல சயனித்திருக்கிறாருங்க. ஒன்று வந்து இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம், இது வந்து ஆதிரங்கம் என்றும், இடையே உள்ள சிவசமுத்திரம் மத்திய ரங்கம் என்றும், திருச்சியை அடுத்த ஸ்ரீரங்கம் அத்தியரங்கம் என்றும் கணக்கிட்டிருக்கிறாங்க. மைசூரை ஆண்ட விஜயநகர அரசர்கள் இக்கோயிலுக்கு அதிகம் வருகை தந்து இங்கே வணங்கி ரங் ரங்கநாதருக்கு வந்து நிறைய கைங்கரியம் செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால் ஊர்ஜித ஊர்ஜிதப்படுத்த முடியுதுங்க. தென்னை மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு தெரியுது பார்த்தீங்களாங்க. அதுதான் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனுங்க. ஸ்டேஷனுக்கு கிட்ட தாங்க இருக்குது. ட்ரெயினில் வரவங்க வந்து இங்கே அழகாக இங்கே இறங்கிட்டு நம்ம வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு நம்ம போகலாங்க. பை வாக்கபிள் தாங்க அது, கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. நடந்தே நம்ம ஸ்டேஷன்லேருந்து வந்துடலாங்க கோயிலுக்கு.
திப்பு சுல்தான்ங்க வந்து நம்ம பல கோயில்களை வந்து இடிச்சிருக்கிறாங்கங்க. ஆனால் என்னன்னு தெரியல, இந்த ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கநாதர் கோயிலை ஒண்டி அவங்க தொடவே இல்லைங்க. ஏன்னு தான் தெரியலங்க. இந்த ஸ்ரீரங்கநாதருக்கு வந்து பல நகைகளை அணிகலன்களெல்லாம் வந்து அவங்க வழங்கியிருக்காங்க. முரட்டு முகமதிய மன்னரான திப்பு சுல்தான் கூட அடிமை கொள்ளும் திறம் படைத்தவராக இருந்தார் இந்த ஸ்ரீரங்கநாதர். அப்படின்னும் போது பெருமாள் வந்து எவ்வளோ கொடூரமானவங்களையும் வந்து சாந்தப்படுத்திடுவார் அப்படின்றதுல நமக்கு ஒரு சிறு ஐயமும் இல்லைங்க. அதனால் நம்ம எப்பவுமே வந்து ரங்கநாதரை நினச்சிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம போக முடியலன்னா கூட ரங்கநாதா ரங்கநாதா நம்ம கூப்பிட்டாலே அவர் நம்மக்கிட்ட வந்துடுவாருங்க அவர். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உற்சவங்கள் ரொம்ப சிறப்பாக நடக்குதுங்க. அதில் ஒன்று வந்து தை மாதம் நடக்கும் ரதோற்சவம், மற்றொன்று வந்து ஐப்பசியில் நடக்கும் வந்து பிருந்தாவனோற்சவம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த ரெண்டு உற்சவங்களுக்கும் வந்து மக்கள் வந்து ரொம்ப ரஷ் வருவாங்க, அங்கே பயங்கர ஜனம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்டி நம்மளும் போய் பார்க்கணும். பார்த்துட்டு முடிஞ்சால் உங்களுக்கும் நான் அந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் பார்வைக்கு நான் கொண்டு வருவேங்க. அதுக்கு இடை இறைவனோட அருள் கண்டிப்பாக எனக்கு கிடைச்சா அதையும் நான் கண்டிப்பாக உங்களுக்காக செய்கிறேங்க. இப்போ நம்ம வந்து பெருமாள் எப்படி இருப்பார் அப்படின்ட்டு கொஞ்சம் பார்க்கலாங்க. காவேரி ரெண்டு கிளைகளுக்கு மத்தியில் உள்ள தீவு கோட்டைக்குள்ளே ஆதிரங்கம் என்ற புராணத்தலம் இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன். இங்கே வந்திருக்கிற இங்கே இருக்கிற ரங்கநாதர் பள்ளி கொண்ட கோலத்தில் இருப்பார். அதாவது அவர் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, ஸ்ரீரங்க பெருமாளை விட சிறிய மூர்த்தியாக இருக்கிறாரு. ஐந்து தலை ஆசி ஆதிசேஷனை வந்து குடையாக விரிச்சிருக்க, பாம்பு உடலை வந்து பஞ்சனையாக்கி வலக்கையின் மீது திருமுக மண்டலம் படிந்திருக்க பள்ளி கொண்டிருக்கிறார் பெருமாள். மார்பில் வந்து மகாலட்சுமி எப்பவுமே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இருக்கிறாங்க. மா திருவடிக்கு அருகில் வந்து காவேரி வீற்றிருக்கிறாள். சற்று ஒதுங்கியபடி கௌதம முனிவர் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா காவேரியை போய் பார்க்க போகிறோங்க. இப்போ காவேரி கரைக்கிட்ட தான் நம்ம போயின்னு இருக்கிறோம். அப்படியே நீங்களும் பாருங்கள். நான் அப்படியே வந்து இந்த கோயிலோட கோயிலுக்குள்ளே இருக்கிறத பற்றிலாம் என்னால் கோயிலுக்குள்ளே வந்து உங்களுக்கு வீடியோவால் காமிக்க முடியல. அட்லீஸ்ட் அங்கே நான் பார்த்ததை வந்து உங்களுக்கு வந்து என்னோடய வார்த்தையால் நான் சொல்கிறேன். அப்படியே நீங்கள் உங்கள் கற்பனையில் பெருமாள் இப்படி இருக்கிறாரு, இந்த இடத்துல இது எது இருக்குன்றத யூகிச்சுக்கோங்கங்க. என்னால் முடிஞ்ச சிறு இவ்வளோதாங்க என்னால் செய்ய முடியுது. கோயிலுக்குள்ளே எடுக்க முடியலங்க என்னால். இப்போ நம்ம வந்து காவேரி கரைக்கு வந்திருக்கிறோம். அப்படியே பார்த்துக்கிட்டே நீங்கள் நான் சொல்கிறதையும் அப்படியே உங்களோட செவிகளில் வந்து கேட்டுக்கோங்க. கண்ணுக்கு வந்து இந்த காவேரி தாயை பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து மோஸ்ட்லி லேடிஸ் வந்து நீராடுற இடம்ங்க. கொஞ்சம் மறைவாக இருக்கிறதுனால லேடிஸ் வந்து இங்கே கொஞ்சம் நீராடுறாங்க. ஸோ நான் நிறைய இங்கே வீடியோஸ் எடுக்கலை. நான் பொதுவாக மக்கள் அங்கே நீராடுற இடம்னு இருக்குது பார்த்தீங்களா, ஜென்ஸு குளிக்கிறது, அங்கேயும் லேடிஸ் குளிக்கிறாங்க. அது மாதிரி இடம் வரும்போது உங்களுக்கு நல்லா காவேரியை வந்து நான் காமிக்கிறாங்க. இங்கே வந்து நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து ட்ரெஸ் மாற்றுறதுக்கெலாம் தனி இடமும் இருக்குது. நான் அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இது பாருங்கங்க, இங்கே ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ஷீட் போட்ட ஒரு இடம். அதுதான் வந்து லேடிஸ் வந்து மகளிர் வந்து உடை மாற்றும் இடமுங்க. நம்ம அங்கே குளிச்சுட்டு அங்கே நீராடிட்டு இங்கே வந்து உடை மாற்றிக்கிட்டு போய் பெருமாளை வந்து பார்க்கலாங்க. உள் பிரகாரத்தில் வந்து ஸ்ரீ கருடன், மணவாள மாமுனி, பிள்ளை லோகாச்சாரி நாதமுனி, ஆளவந்தார், ஆழ்வார்கள் சந்நிதிகள் இருக்குங்க. அந்த வரிசையில் உள்ள ராஜ மன்னரும் பட்டாபிராமரும் கண்ணையும் கருத்தையும் ஈர்க்கும் இணையில்லா சிலாரூபத்தில் இருக்கிறாங்கங்க. ஸ்ரீராமரின் திருவடிக்கெழியில வந்து, அதாவது திருவடிக்கு கருகில் வந்து ஒரு சிறிய ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் வந்து கையில் ராமாயணத்து புக்கத்தை வச்சுக்கிட்டும் மற்றொரு கையில் வந்து பெருமாளின் திருவடியை தொட்டு கொண்டிருப்பது போல ஒரு அபூர்வ காட்சி இருக்குங்க. மேற்கு பிரகாரத்தில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர், சுதர்சனமூர்த்தி, கஜேந்திர வரதன், வேணுகோபாலன் முதலியோர்கள் எழுந்தருள் உள்ளனர்கள். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த எல்லாரும் நீராடுற இடத்துக்கு வந்திருக்கோங்க. இங்கே வந்து லேடிஸு ஜென்ஸு எல்லாரும் பொதுவாக எல்லாருமே நீராடுறாங்க. இங்கே நீராடிட்டு அவங்க வந்து சுவாமியை பார்க்கறதுக்கு போகலாம். எ எனக்கு தெரிஞ்சு இதை மாதிரி நம்ம ஒரு புனித ஸ்தலங்களில் நீராடும் போது சோப்பை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதை வந்து எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றது நம்மளால் வந்து ஸ்ட்ரிக்டாகவும் சொல்ல முடியல. முடிஞ்ச வரைக்கும் இதை மாதிரி புனித ஸ்தலங்களில் நீராடும் போது சோப்பை யூஸ் பண்ணாமல், ஷாம்பையும் யூஸ் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து அந்த நதிக்கும் எந்த ஒரு களங்கம் ஏற்படுத்தாமல் சுத்தமான நதியை நம்ம வந்து நல்லபடியாக பாதுகாக்கணுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அங்கே இதை மாதிரி பண்ணுறதும் இல்லாமல் சுற்றி வந்து நாகங்கள் வச்சுருக்காங்க பாருங்கங்க. மண்டபத்தில் கீழே அந்த மரத்துக்கு கீழே நாகங்கள் வச்சுருக்குறாங்க. அதை அப்படியே பூஜை பண்ணுறவங்களும் பூஜை பண்ணலாம். நிறைய பேர் வந்து இதுலேயே வந்து அந்த நம்ம உடுத்தி இருக்கிற அந்த துணிமலை துணிமணிகளெல்லாம் வந்து அங்கேயே கழட்டி போட்டுடுறாங்க. அது ரொம்ப தப்புங்க அது. ஏன்னா வந்து அது அடுத்தவங்க குளிக்கும் போது இன்னொருத்தவங்க வந்து அதை வந்து ஒரு புனித ஸ்தலமாக வந்து இங்கே நீராடுறதுக்கு வரும்போது அந்த பழைய துணியெல்லாம் அவங்க காலில் மாட்டிக்கிறது, அதெல்லாம் வந்து நம்ம அபத்தம் பண்ணுற மாதிரி. சுவாமியை பார்க்க வரும்போது நம்ம வந்து அதை சுத்தமாக இருந்து நல்லபடியாக இருந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் பண்ணாமல் நம்ம நல்லபடியாக சுவாமியை பார்த்தோன்னா தான் அதோட முழு பலன் நமக்கு கிடைக்குங்க.
அதனால் தயவு செஞ்சு இனிமேல் இதை பார்த்தவங்க இதை மாதிரி போகிறவங்க கிட்ட சொல்லுங்கள். எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நம்ம அறியாமையால் செய்கிற தப்புகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக திருத்திக்கிறது. ஸ்டேஷன் பாருங்கங்க, ஸ்ரீரங்கப்பட்டணா ஸ்டேஷனு ரொம்ப கிட்ட தாங்க நம்மளுக்கு கோயிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இன்னும் அங்கே வந்து அந்த அளவுக்கு ஸ்டேஷனுக்கு வந்து கூரை இருக்குங்க. ஆனால் அது வந்து ஃபுல் பிளாட்ஃபார்ம் இதுன்றதுனால கொஞ்சம் கூரை இல்லாத மாதிரி உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து வந்து காவேரிக்கு வந்து ரெண்டு கிளை இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வந்து வடக்கு பக்க கிளையை பார்க்க போகிறோங்க. நீங்களும் எங்களோட வந்து அப்படியே வந்து பாருங்கள். வடமேற்கு கோயிலில் வந்து ஸ்ரீரங்கநாயகி தாயாருக்கு வந்து திருச்சன்னதி இருக்குங்க. தாயார் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மூக்குத்தி இருக்குங்க. அதை சுட்டி காட்டுறாரு அர்ச்சகர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாலங்கியில் வந்து காவிரியில் தற்க தற்கொலை செஞ்சு கொண்ட ராணி அலமேலம்மாவின் மூக்குத்தி தான் இது. இந்த மூக்குத்தி வந்து இதில் இந்த இருந்த முத்து வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருந்ததாகவும் இப்போ அது வந்து சிறுக சிறுக அப்படியே கரைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் அவர் வந்து சொன்னார். இது அவருக்கே வந்து செவி வழியாக வந்தது தான் அப்படின்றதையும் அவர் நமக்கு இங்கே சொன்னாருங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்ரீரங்கநாதருடைய திருமுக மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முன்பு வந்து கிழக்கு நோக்கி இருந்ததாகவும் வர வர அது என்ன ஆச்சா சற்று கொஞ்சம் திரும்பி தற்போது மேல் நோக்கி காணப்படுகிறது அப்படின்றதும் சொல்கிறாங்கங்க. கைக்கும் திருமுடிக்கும் உள்ள இடைவெளியும் வந்து கொஞ்சம் அதிகமாயிட்டே வருது அப்படின்னும் சொல்கிறாங்க. பள்ளிக்கொண்ட பெருமாளின் சயன கோலத்தை பற்றிய பழைய பாடல்களை வைத்து கொண்டு மட்டுமே இவ்வாறு சொல்லலன்னும், அதாவது மிகவும் வயதானவர்கள் வந்து சிலர் வந்து இந்த மாற்றத்தை பற்றி பா மாற்றத்தை பார்த்துட்டு ஆச்சரியமாக கூறுறாங்க அப்படின்றத அர்ச்சகர் சொல்கிறாரு. அதாவது நம்ம வந்து நம்ம லோக்கல் கோயிலில் வந்து டெய்லி நம்ம பெருமாளை பார்த்துட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பெருமாளோ அம்மனோ முருகரோ விநாயகரோ ஸ்வ ஒரு கோயிலுக்கு போய் சுவாமி சந்நிதியில் போயிட்டு சுவாமியை டெய்லி பார்த்துட்டு இருக்கும்போது அதில் வந்து சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும் போது தெரியும் பார்த்தீங்களா. சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ வயதானவர்கள் வரைக்கும் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா. அதை மாதிரி பார்த்ததான் அந்த வயதானவர்கள் சொன்னார்கள் இதை மாதிரி மாற்றம் ஆயிருக்கு அப்படின்னுட்டு அர்ச்சகர் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க அதை கேட்டுட்டு. உங்களுக்கு இதை மாதிரி யாருன்னா சொல்லியிருக்காங்களா அப்படின்றதையும் நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது பார்த்தீங்களா.
ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் ரங்கநாதர்கிட்ட வந்து மா அப்படியே ரொம்ப பக்தி கொண்டு இருந்தாங்களாம். மாறாத பக்தியாக இருந்தாங்களாம். எத்தனையோ கோயில்களை இடித்தவங்க வந்து ரங்கநாதர் கோயிலை மட்டுமே ஒன்றுமே செய்யலை. ரங்கநாதர் பள்ளி கொண்ட கோலத்திலோட ஒரு சிற்பத்தை எந்த கோவிலில் பார்த்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே கும்பிட்டுட்டு போவாங்களாம் அப்படின்றது இங்கே வரலாறு. இந்த கோயில் முன் மண்டபத்தில் கிழக்கு பகுதியில் வந்து ஹைதர் அலி கட்டி கொடுத்ததா சொல்கிறாங்கங்க. நித்தியப்படி ஆராதனைகளுக்கு பயன்படுத்தப்படும் பெரிய பெரிய வெள்ளி பாத்திரங்கள் திப்பு திப்பு சுல்தானால் அன்புடன் கொடுக்கப்பட்டவையாம். இன்னும் அவைகளை தான் நம்ம இங்கே பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸ்ரீரங்கநாதரை கௌ கௌதம மகரிஷி முதன் முதலாக ஆராதனை செய்த தினமான மேஷ சுக்ல சப்தமி அன்று ஸ்ரீரங்க ஜெயந்தியும் ரத சப்தியின் போது திருவிழாக்கள் இங்கே நடைபெறுகின்றன. அப்படியே பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கங்க. அப்படியே இந்த இதுக்காக தான் இவ்வளோ தூரம் இங்கே வந்தது. இந்த மேலே பிரிட்ஜில் இருந்து இந்த பிரி இந்த காவேரி தாயை நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். இரண்டு கிளைகளாக பிரிஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா காவேரி. நம்ம வந்து இங்கே வந்து வடக்கு முகமாக இருக்கிறதுக்கு ஒண்டி தாங்க நம்மளால் வர முடிஞ்சது. ஏன்னா அது வந்து தெற்கு முகமாக இருக்கிறது ரொம்ப டிஸ்டன்ஸு. ஆல்ரெடி இங்கே நாங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டைமிங் இதுக்கு இதுக்குன்னு வச்சு இது நிறைய கோயிலை பார்க்கணுன்னும் போது என்னால் அங்கே போக முடியல. அதனால் என்னால் முடிஞ்ச அளவு இங்கே வந்து உங்களுக்கு வந்து காமிக்கலாம் அப்படின்றதுக்காக வந்தேங்க. இந்த காவேரியை பார்க்கும் போது, காவேரியும் ரங்கநாதரையும் சேர்த்து பார்க்கும்போது நம்ம வந்து கோயிலுக்கு போகலன்னா கூட நம்ம மனதால் வந்து ஆனந்த ரூபே நிஜபோத ரூபே பிரம்மஸ்வரூபே ஸ்ருதிமூர்த்தி ரூபே சசாங்க ரூபே ரமணீய ரூபே ஸ்ரீரங்க ரூபே ரமதாம் மனோமே காவேரி தீரே கருணாவிலோலே மந்தாரமூலே கிருதசாருகேலே தைத்யாந்தகாலே அகிலலோகலீலே ஸ்ரீரங்கலீலே ரமதாம் மனோமே.
லக்ஷ்மி நிவாசே ஜகதாம் நிவாசே ருத்பத்மவாசே ரவிபிம்பவாசே கிருபாநிவாசே குணவிருந்தவாசே ஸ்ரீரங்கவாசே ரமதாம் மனோமே. பிரம்மாதிவந்தியே ஜகதேகவந்தியே முகுந்தியவந்தியே சுரநாதவந்தியே வியாசாதிவந்தியே ஜ சனகாதிவந்தியே ஸ்ரீரங்கவந்தியே ரமதாம் மனோமே. அப்படியே நம்ம ரங்கநாதரை அப்படியே நினச்சிக்கிட்டே நம்ம இதெல்லாம் பார்க்கும் போதே நம்மளும் ரங்கநாதரை சேவிச்சதோட பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. ட்ரெயின் போகுது. எல்லாருமே வந்து ரங்கநாதரை வந்து சேவிச்சுட்டு தாயாரையும் சேவிச்சுக்கிட்டு அப்படியே இந்த காவேரி தாயையும் பார்த்த ஒரு சந்தோஷத்தில், நீங்கள் பார்த்ததா நினச்சி நானும் ஒரு சந்தோஷத்தில் இந்த பதிவை முடிக்கலான்னு இருக்கேங்க. வெளி பிரகாரங்களில் வந்து பல மண்டபங்கள் இருக்குன்னு இருக்குங்க. வடக்கு பிரகாரத்தில் வந்து ஒரு துளசி பிருந்தாவனமும் அங்கு சங்கு சக்கரம் குடியிடம் கூடிய சிம்மாசனமும் காணப்படுதுங்க. நம்ம வந்து பெருமாளை வணங்கி எல்லாரும் எல்லா அருளையும் பெற்று சகல பாக்கியங்களுடன் விளங்க வேண்டும்ங்க. என்றைக்கும் இதை மாதிரி எல்லா சுவாமி கோயிலுக்கும் போயிட்டு அதோட தரிசனத்தை நாங்கள் பார்த்த பலனை வந்து உங்களுக்கு இதை மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பதிவில் உங்களுக்கு காமிக்கிறத வந்து கடவுள் எனக்கு அனுகிரகம் இன்னும் நல்லா கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் வேண்டிக்கிட்டு எல்லாரும் இதே மாதிரி கோயிலுக்கு வந்து சுவாமியை சேவிக்கணும் அப்படின்றதையும் நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேங்க. வெளியில் போக முடியல, நம்மளுக்கு ஒரு வயசாயிடுச்சு, நம்மளால் போக முடியலையேன்ற ஒரு கவலை யாருமே படக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த பதிவை நான் போட்டுட்ருக்கேங்க. நம்மளுக்கு ஆக்சுவலாக வயசானவங்கன்னு கிடையாது, நம்ம ஒர்க்கில் இருக்கிறவங்களும் வந்து லீவெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு போக முடிய மாட்டேன்றது. ஸோ எல்லாருக்கான பதிவாக தான் இதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. சுவாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு காலை டிஃபனுங்க, சிற்றுண்டியா, அதுக்கு காலை சிற்றுண்டி. காலை சிற்றுண்டி வந்து இட்லி, பொங்கல், தோசை, சட்னி கொடுத்தாங்க. வடையும் கொடுத்தாங்க, சாம்பார் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இது வந்து திப்பு சுல்தானோடைய கோட்டைங்க இது. அப்படியே நீங்களும் பாருங்கள். அதுக்கெல்லாம் இறங்கி போகலைங்க, ஏன்னா நிறைய கோயில் நாங்கள் ப்ரோக்ராம் வச்சுருந்ததுனால போக முடியல. அடுத்த கோயிலை பற்றியும் நான் உங்களுக்கு பதிவு போடுவேன். அதனால் மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டினியூஸாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி பார்க்காததையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். திருச்சி ரங்கநாதர் கோயிலை பற்றியும் உங்களுக்கு கொடுக்குறேன், வைரமுடி சேவை பற்றியும் அதெல்லாம் கொடுக்குறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நமோ நாராயணா.